எவ்வளோ வேகமாக ஏறினோ அதை விட வேகமாக கீழே தள்ளிட்டாங்க. 10 லட்சம் ரூபாய் கடையிலேருந்து திருடு போச்சு.
10 லட்சம் ரூபாவா?
ப்ரோ, நான் அன்னைக்கு இருந்தவனுங்களுக்கும் தீபாவளிக்கு போனஸ், பொங்கலுக்கு போனஸ், ரம்ஜானுக்கு போனஸ், பக்ரீத், தீபாவளி எல்லாமே குத்த நாள் தான் எனக்கு ஆப்போசிட்டாங்க. அஜித்தை பார்க்கறதோ கடவுளை பார்க்கறதோ ஒன்றுன்னு இன்னைக்கு என்னன்னு கூப்பிடுறாங்க, அஜித்தே கடவுளே. என் பஸ்ஸில் எவ்வளோ
ஒண்ணுமே இல்லையே,
காட்டுங்க.
ஒண்ணுமே இல்லை பாருங்க.
நான் உண்மையை சொல்கிறேன், ஓப்பன் டாக்கு கானா முத்துமிடி. நான் மறுபடியும் ஒரு நாள் கடை வைப்பேன். அன்னைக்கு கம்பேக் ஆகுறவங்களுக்கு உண்மையாலே சொல்கிறேன், அன்னைக்கு ஒரு டீம் அமைஞ்சிச்சுன்னா அத்தனை பேருக்கும் போனஸ் கிடையாது. லீஸில் தான் வீடு, ஸ்ட்ரெயிட்டு லீஸ் தான். மழை பெஞ்சு ஊரே வேதனையில் இருந்தாலும் நீங்கள் டியூப் எடுத்துகிட்டு போய் இருக்கிறவங்கள சந்தோஷம். அதான் இருக்கிற பிரச்சனையில் இவனுக்கு ஒரு குதூகலம்ன்ற மாதிரி.
Gana Muthu Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ganamuthu. ஏன்டா இங்க வந்து உட்காந்துக்கிறேன்னு பாக்குறீங்களா? எல்லாம் உங்களால தான். சும்மா இருக்கிறவங்க பாட்டு பாடி போயிருப்பேன். நீங்கள் வந்து டெய்லியும் வீடியோ போட்டு டெய்லியும் வீடியோ போட்டுன்னு சொன்னீங்க. அதுக்காக ஒரு ஸ்டுடியோ பண்ணியிருக்கோம். எல்லாம் ரெடி பண்ணி டெய்லி உங்களுக்காக தான், உங்கள் சந்தோஷத்துக்காக தான் இன்றைக்கி நாங்கள் வீடியோ போட போகிறோம். அது மட்டும் இல்லை, டெய்லியும் வீடியோ போட்டு டெய்லி இன்டர்வியூ இந்த மாதிரி நிறைய கொலாப்ஸ் பண்ணி உங்களுக்காக வீடியோ நிறைய போட போகிறோம். இன்னைக்கு முக்கியமான நபரை வந்து நம்ம சந்திக்க போகிறோம். KGF படம் அது பயங்கர ஹிட்டு. சென்னையில் பார்த்தீங்கன்னா KGF விக்கினா தான் ஹிட்டு. வணக்கம் விக்கி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். ஒரு காலத்தில் கடைக்கு வீடியோ போட நான் விருப்பப்பட்டு கூப்பிட்ட சேனல் உங்கள் சேனல் Gana Muthu Media.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா
அதை பார்த்துட்டு நிறைய கஸ்டமர் வந்தாங்க.
கண்டிப்பா
இன்றைக்கி நீங்கள் ஒரு ஆஃபீஸ் திறந்துருக்கேன்னும் போது ரொம்ப பரவாயில்ல, பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்குது. ஒரு ஸ்ட்ராங்காக பில்லர் போட்டுன்னு வரீங்க, பொறுமையாக போனாலும் பில்லர் ஸ்ட்ராங்காக இருக்குன்னும் போது சந்தோஷம். அதுக்கு மிக்க நன்றி. ஏன்னா இதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்னு எனக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பார்க்க சின்ன இடமா இருக்கலாம், இதுக்கு எவ்வளோ மெனக்கெட்டி இவ்வளோ இடத்துக்கு வந்திருப்பீங்கன்றது நான் கடை வச்சனால எனக்கு அந்த அனுபவம் தெரியும். நான் காலியானனாலையும் எனக்கு தெரியும்.
இல்லை, இப்போ KGF விக்கினா பயங்கர ஃபேமஸ். சென்னையில் வந்து எல்லாருக்கும் தெரியும். நீங்களே வந்து நிறைய கடை ஓப்பன் பண்ணி வச்சீங்க, நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தீங்க. இப்போ அந்த அந்த வியாபாரம் மாதிரி இப்போ சரிஞ்சிட்டீங்களே, இப்போ சரிஞ்சு போயிட்டீங்க. இப்போ ஒருத்தன் உயரத்துக்கு வரல காரணம்னா KGF Vicky அந்த மாதிரி சொல்லி இப்போ சரிஞ்சதுக்கு காரணம் நீங்க அந்த மாதிரி
இல்லை, உதாரணம் வந்து கரெக்டாக நீங்கள் இப்போ தான் பேசுகிறீங்க. எவ்வளோ வேகமாக ஏறினோ அதை விட வேகமாக கீழே தள்ளிட்டாங்க.
சரிஞ்சிட்டாங்க.
நான் 4 பேருக்கு கடை வச்சு கொடுத்தேன், 178 கடை வச்சு கொடுத்துருக்கேன். இன்றைக்கி கூட ஒருத்தர் கடை விஷயமா பேசணும் சேலத்துலேருந்துன்னு சொல்லி ஃபோன் போட்டார். உங்கள் இன்டர்வியூ முடிச்சுட்டு கூப்பிட்றேன்னு இருக்கேன்.
ஓ,
ஆமாம், ஹெல்ப் பண்ணின்னு தான் இருக்கேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன், அதுக்கு கொஞ்சம் பேமெண்ட் வாங்குறேன், நிம்மதியாக இருக்கிறேன். ஆனால் என்ன ஒன்று, கீழே இப்படி உழுவுன்னு நான் நினைக்கல.
நாங்களே நினச்சி பார்க்கல.
அதுதான், நான் நல்லா இருந்திருந்தா பல பேர் நல்லா இருந்திருப்பாங்க. உண்மை அதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நான் நல்லா இல்லாதனால பல பேரும் நல்லா இல்லை. ஏன்னா சில பேர் கடை வைக்கணும்னு ஃபோன் பண்ணும்போது நான் ஃபோனை எடுக்கிறது இல்லை.
ம்.
ஃபர்ஸ்ட்லாம் ஒரு 100 கால் வந்தாலும் எடுத்து பதில் சொல்லுவேன். இப்போ வந்து ஓ நம்ம வாழ்க்கையே போயிடுச்சு, இப்போ நம்ம என்னத்த மற்றவங்களுக்கு இது பண்ணுறதுன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஒரு நேரம் மனசு ஒரு மாதிரி இருக்குது. குரங்கு தானே மனசு என்பது, ஒரு குரங்கு மாதிரி தானே, இங்கேருந்து அங்கே தாவும், அங்கேருந்து இங்கே தாவும். அது மாதிரி இப்போ நான் என் மனசே சரியில்லாமல் நான் ஃபோனை எடுத்து யாருக்கும் உதவி சொல்ல முடியல.
கண்டிப்பா.
சில நேரம் மனசு நல்லா இருக்குமா, அவங்களுக்கு கரெக்டாக சஜெக்ஷன் கொடுக்குற ஐடியா, அவ்வளோதான், அப்படியே போகுது.
ம். ம்.
ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஒருத்தர் கூட பழகுங்கன்னா நல்லா பழகுங்க, இல்லைன்னா போயிடுங்க.
இல்லைன்னா பழகாதீங்க, பழகாதீங்க.
அவங்க கிட்ட இருந்து துரோகம் பண்ணிட்டு போயிடாதீங்க. போய் நீங்களும் நல்லா இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா போன பொங்கலுக்கு 4 நாள் முன்னாடி என் கடையை திருடு போச்சு.
ம்.
நான் 4 லட்ச ரூபான்னு. ஆனால் இன்னைக்கு உண்மையை சொல்கிற ganamuthu மீடியாவுக்கு 10 லட்ச ரூபா. இதனால 10 லட்ச ரூபா கடையிலேருந்து திருடு போச்சு.
10 லட்சம் ரூபாவா?
அதனால கோர்ட்டுக்கு போனேன், அசிங்கப்பட்டேன், நியூஸில் வந்த வக்கீல் ஃபீஸ் செலவு பண்ண எவ்வளோ செலவாகும்னு உங்களுக்கே தெரியும். ஒரு கேஸ் எடுக்க போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் போட்ட கேஸை முடிக்க முடியல, இந்த வருஷம் முடிக்க முடியல. இதோ இப்போ ஸ்ரீலங்காவில் பிஸ்னஸ் இருக்குது, எனக்கு போக முடியல.
பா பா.
இன்னைக்கு இங்கேருந்து இங்கே தமிழ்நாட்டு காசு வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா எடுத்துகிட்டு போனால் ஸ்ரீலங்காவில் அது 30 லட்ச ரூபா, 30 லட்சம் அது.
ம். ஆமா ஆமா.
ஆனால் அந்த மாதிரி நான் இங்கேருந்து ஒரு 50 லட்ச ரூபா நான் எடுத்துகிட்டு போனேன்னா அங்கே எனக்கு எவ்வளோ? 1.5 கோடி. அந்த 1.5 கோடிக்கு நான் ஸ்ரீலங்காவில் எத்தனை கடை போடலாம்?
1.5 கோடி
மினிமம் ஒரு 3 கடை நல்ல லக்ஸரியாக 3 மாடியில் போட்டு பெஸ்ட்டாக வியாபாரம் பண்ணி அங்கேருந்து இங்கே பணமாக எடுத்துகிட்டு வந்து சம்பாதிக்கலாம்.
இல்லாம. சூப்பர்.
ஆனால் ஒரு சட்டை அங்கே எவ்வளோ விற்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த ஊர் காசு இங்கேருந்து போகிற 260 ரூபா சட்டை லோடிங் சார்ஜு அது இது எல்லாம் சேர்த்து 290 ரூபா ஷிப்பில் போகிறதோட.
அந்த ஊர் காசுக்கு ஓகே.
ஆனால் அங்கே விற்கிறது ஒரு சட்டை 3500 ரூபா.
பா. ஆனா நம்ம ஊர் காசுக்கு வந்து
அது அப்படியே நம்ம ஊர் காசுக்கு கணக்கு போட்டால் ஒரு சட்டை 1000 ரூபா விற்கிறாங்க.
1000 ரூபாய்.
300 ரூபாய்க்கு 260 ரூபாய்க்கு எடுக்கிற சட்டை எல்லா செலவும் போக 700 ரூபாய் ஒரு சட்டைக்கு லாபம். நான் இங்கே இருக்கிறது பெஸ்ட்டா, ஸ்ரீலங்கா போகிறது பெஸ்ட்டா?
என்ன கேட்டீங்கன்னா நீங்க ஸ்ரீலங்கா பொறுத்து தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
அவ்வளோதான். ஸ்ரீலங்காவில் இருக்கிற எல்லாருக்கும் ஐடியா கொடுக்குறேன், காசு தராங்க, சம்பாதிக்கிறேன், ஐஃபோனு கிஃப்ட்டு கொடுத்துட்டு போகிறாங்க, எல்லாம் கடை வச்சேன் உன்னால். ஆமாம்,
இன்னும் ரசிகர்கள் இன்னும் உங்களை பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க.
ஸ்ரீலங்காவில் எப்படி சொல்ற, ஒரு கோட்டையே அளவுக்கு எனக்கு ஆள் இருக்காங்க. நான் போனால் போட்டிருக்க துணிமணியோட போனால் சகலமும் அனுபவிச்சுட்டு வர அளவுக்கு எனக்கு ஆள் இருக்காங்க.
ஓ,
என் மேலே அன்பு வச்சுருக்காங்க. அவ்வளோ பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அவ்வளோ பேர் சம்பாதிச்சிருக்கேன்.
உண்மையா இருக்கிறாங்க.
இப்போ லைவாக ஒருத்தருக்கு ஸ்ரீலங்காக்காருக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ம்.
என்னை வந்து போன வாரம் பார்க்குறாங்க, நான் தூங்கி நிற்கிறேன் கடையில் சாப்பிட்டுட்டு மத்தியானத்தில். இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தோஷம்னா தூங்கும்போது கிடைக்கிற சந்தோஷம் மட்டும் தான் நல்லா இருக்கும். முழிச்சேன்னா பல துரோகங்கள் மனசில் வந்து வந்து போகுது.
ஏன் துரோகம் துரோகம்னு சொன்னீங்க? அப்படி என்னதான் பண்ணாங்க உங்களுக்கு? எனக்கு தெரியாது. ஏன்னா காசு.
சார் நான் வந்து படிக்கல, எனக்கு எழுத படிக்க தெரியாது.
ம்.
என் பேரை விட்டா எனக்கு எவன் பேரையும் எழுத தெரியாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஆள். அதிர்ஷ்டம், கடவுளோட ஆசீர்வாதமும் என்னோட உழைப்பும் நல்லா 4 கடை வந்துச்சு. எல்லாம் கரெக்டாக போகிற நேரத்தில் மொத்தமாக காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு கடையில் ஒரு நாளைக்கு 15,000 20,000 திருடுனா எங்கே சார் போகிறது? கேஷ் திருடுறாங்க.
வா.
என் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு போட வேண்டிய ஜிபே பண்ணிட்டா அவங்க போட்டுக்கிறாங்க. 10 பேரை ஷேர் பண்ணிக்கிறாங்க.
ஏன் இது எத்தனை மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தெரிய வந்தது இது?
சார் அருண், என் கல்யாணம் 2 மாதத்துலேயே அவ்வளோ திட்டியிருக்காங்க. எனக்கு வந்து ஒரு ஸ்ரீலங்கா பையன் வந்து சொல்லிட்டு போனான். அவனுக்கு அதில் என்ன ஒரு கெட்ட பேர்னா, அவன் கூப்பிட்டு என் காலில் உள்ளாத குறையாக சொல்லிட்டான், இந்த மாதிரி திருடுறாங்க, என்னை கத்தியெல்லாம் கட்டி மிரட்டுறாங்க அப்படின்னு என் காலில் உள்ளாத குறையாக சொன்னான். அவன் ஆமாம், ஸ்ரீலங்காலேருந்து வந்தான்.
நீங்க வேலைக்கு வச்ச பையனா?
அவன் பாஸ்போர்ட்டு என் கையில் இருந்துச்சு பீரோவில்.
ம்.
அந்த பாஸ்போர்ட்டுக்கோசம் சம்பளம் வாங்கிட்டு சொல்லலான்னு பார்த்துருக்கான். அவன் இன்னைக்கு ஒரு நாளைக்கு 15,000 ரூபா திட்ட சொல்கிறாங்கன்னா, இந்த 15,000 ஒரு நாளைக்குன்னா அவன் ஊர் காசுக்கு 50,000 ரூபா கிட்ட வருது, 48,000.
பா பா.
அவன் பயந்துன்னு இந்த மாதிரி நடந்தால் இந்த ஆள் காலி ஆகிடுவான் அப்படின்ட்டு உண்மையை சொன்னான். அவனை ஃப்ளைட் டிக்கெட் ஏற்றி அமிச்சான். அதனால அவன் ஒன்று கேட்டான் என்கிட்ட ஒரு ஹெல்ப்பு. நான் ஊருக்கு ரிட்டர்ன் வந்துட்டேன், நியூஸ்லலாம் உங்களது எங்கள் ஊரில் எல்லாரும் பார்த்துட்டாங்க.
ம்.
அதனால வந்து நான் தான் திருடிட்டு ஊருக்கு வந்துட்டேன்னு எல்லாம் நினைக்கிறாங்க, பணத்தை திருட்டு வந்துட்டேன் ஃப்ளைட் ஏறி, அதனால நான் கிடையாதுன்னு ஒரு வீடியோ போடுங்கன்னா, நான் இப்போ ஒரே ஒருத்தருக்கோசம் தான் பாஸ்போர்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அங்கே போய் கடை வைக்கிறோம், நீங்கள் பிடுங்காமல் கூட போகிறோம், அது அப்பால் பட்டது. ஆனால் அவன் காலில் உளுந்து ஒரு 1 லட்சம் ரூபாய் அவனுக்கு கொடுத்துட்டு வரணும்.
பரவாயில்ல, அந்த நல்ல மனசு இருக்குது.
உண்மையான தாட்டு இது வீடியோவோட எடுத்து காட்டுறேன். அவன் ஸ்ரீலங்காவில் ஏதோ ஒரு ஊரில் இருக்கான், அது இன்ஸ்டாகிராமில் இருக்குது அவன் ஃபோட்டோ எல்லாமே. அவன் காலில் உளுந்துட்டு அந்த ஏரியாவில் இருக்கான். எனக்கு நல்லது, என்கிட்ட பாஸ்போர்ட் இல்லை, நேரில் போய் பார்த்துட்டு இன்னைக்கு நான் சம்பாதிச்ச காசும் என் வீடும் என் கடையில் 4 கடை போச்சு, 3 கடை விற்றுட்டேன், ஒரு கடை தான் நடுத்தெருவில் வச்ச மாதிரி இருக்கேன்.
ம். ம்.
இன்னைக்கு இருக்கிற சொத்து என்கிட்ட இருக்குன்னா காரணம் அந்த பையன்தான் காரணம்.
இல்லைன்னா அதுவும் போயிட்டு இருக்கும்.
இல்லைன்னா எல்லாமே முடிஞ்சிருக்கும் சார். சார் எனக்கு எல்லாம் கடன் கொடுத்தாங்க, 30-40 லட்ச ரூபா சரக்கு கடன்.
ம்.
அந்த பணத்தெல்லாம் இவங்க அடிச்சா என்ன ஆகும்?
ஆமா.
10 பேர் ஒரே நாளில் ஸ்மக்லிங்கோட மோசமானது.
இது நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட்ல எதுவும் கொடுக்கலையா?
அதுதான் நான் அடிச்சேன்ட்டாங்க, அப்புறம் என்ன உள்ள அமிச்சிட்டாங்க. பலதும் நடந்துருச்சு.
ஓ, அதுதான் காரணமா? நீங்க உள்ள போனதுக்கு அதுதான் காரணமா?
ஆமாம், பல இது காரணத்துக்கு ஆளாகி இப்போ போட்ட கேஸை முடிக்க முடியாமல் கோர்ட்டுக்கோ இதுக்கோ மன உளைச்சல், குடும்பத்துள்ள பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைக்கு ஆளானது தான் மிச்சம். கடைசியில் என்ன லூசுன்ட்டாங்க.
உங்களே லூசுன்ட்டான்.
இப்போ எனக்கு வச்சிருக்க பட்டம் வந்து kgf vicky இல்லை லூசுன்ட்டு, நான் லூசுன்றாங்க. நான் என்ன பண்ணுறது? இதனால விக்கி போதைக்கு அடிமை ஆயிட்டாருன்றாங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு பொருளையை கிளப்புறாங்க.
ஏங்க தெளிவா தானே இருக்கிறீங்க, உங்களுக்கு போறது.
அதுதான் உங்களுக்கு தெரியுது, மற்றவனுக்கு தெரியலையே.
துணி வியாபாரத்துல யாருன்னா அழிஞ்சவங்க இருக்காங்களா?
இப்போதான் நான் நெஞ்சை தூக்கி உட்கார வேண்டிய டைம்.
நானும்
கரெக்டான பாயிண்ட்டுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. துணி வியாபாரம் பண்ணி அழியவே மாட்டாங்க ப்ரோ.
ஆ.
இன்னைக்கு இந்த துணி இருக்குன்னு வைங்களேன், நாளைக்கு அது நூல் விலை எல்லாமே ஏறும். இன்னைக்கு ஒரு ரேட்டு விற்கும், நாளைக்கு ஒரு ரேட்டு விற்கும். நாளைக்கு ஆள் ஏமாந்தானே அவன் தலையில மிளகா அரைக்கலாம்.
300 ரூபாய்க்கு நான் விற்பேன் சட்டை. என் கடையில் பார்த்தீங்கன்னா ஏசி இருக்கும், ஆனால் ஃபால் சீலிங் ஒஞ்சிருக்கும். 40 பல்புல 20 பல்பு தான் எரியும். என் கடைக்கு பக்கத்துக்கெல்லாம் அதே சட்டை 600 ரூபாய்க்கு விற்பான். ஏன்னா அவங்ககிட்ட 24 ஹவர்ஸ் ஏசி ஓடும். கடை இருக்கிற வரைக்கும், சற்று சாத்துற வரைக்கும் ஏசி ஓடும். கவரில் டேக் இருக்கும், இன்ஸ்டாகிராம் லோகோ இருக்கும். Thank you sir, welcome சார்னுவான். நீங்களாம் மண்டையை கழுவி விட்டான்ட்டு 600 ரூபாய்க்கு ஏமாந்து எடுத்துருவான். உலகம் வந்து ஷோவை தான் நம்புது.
கண்டிப்பா கண்டிப்பா
சொல்லுங்க, உலகம் வந்து விளம்பரம் தான் நம்புது. அவன் என்ன வாட்ச் கட்டியிருக்கான், அவன் என்ன ஷூ போடுறான், அவன் என்ன ஜட்டி போடுறான், இதெல்லாம் ஆடம்பரம், விளம்பரம். அடுத்தவனை பார்த்து நம்ம சூடு போட்டுக்கூடாது. அதனால விளம்பரம் பார்க்குறான். நான் எப்பயுமே என்ன சொல்லுவேன், என் கடைக்கு வந்தோன்னா வா எடுன்னு சொல்லியிருக்கேனா, இந்த கடையில் வா, விலையை பாரு, விசாரி, அடுத்த கடைக்கு போய் விசாரி, விசாரிச்சுட்டு வந்து எடு. இப்போ 5 நிமிஷத்துக்கு வரப்போகிற துணி கடையில் இருக்க போகிற உனக்கு எதுக்கு ஏசி, எதுக்கு ஆடம்பரம் சொல்லுங்க?
கண்டிப்பா.
கம்ப்யூட்ரு, சிஸ்டம், இது எல்லாம் போட்டு அந்த அதுக்கான வாடகை, ஏசி, எக்ஸ்பென்சிவ் எல்லாத்தையும் யார் மேலே திணிப்போம்? 300 ரூபா சட்டையை 350 ரூபா ஆக்கி 25% இல்லை 100% லாபம் எக்ஸ்ட்ரா வச்சு உன் தலையில தான் கட்டுவோம்.
மக்கள் மத்தியில் தான் வைக்கிறோம்.
ஆமா, உண்மை அதான்.
மக்கள் தான் இல்லை.
நீங்க தானே ஷோ எதிர்பார்க்குறீங்க, வேர்க்க கூடாது, ஏசி வேணும், வந்தா சில்லுன்னு தூக்கணும் ஆளை. 5 நிமிஷம் இருந்ததுக்கு 1 மணி நேரம் பில்லை கட்டு போறேன். இதுதான் ப்ரோ முட்டாள் உலகம்.
ஷோ காட்டி வியாபாரம் பண்றாங்க.
உண்மை அதுதான் ப்ரோ. இப்போ நான் வச்சிருக்க பைக்கு பார்த்தீங்கன்னா காரு புதுசு வாங்குறேன், ஏன்னா ஃபேமிலி போகிறது.
ம்.
ஒரு கார் புதுசாக வாங்கணும், அதுலேயும் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் இருக்காது என் காரில்.
ஆ.
பேசிக் மாடல் என்ன, காருன்னா என்ன வேணும்? ஸ்டேரிங் இருக்கணும், புது கார் ஆகணும், ஏசி இருக்கணும், அதானே, அவ்வளோதான்.
போயிட்டு வர்றது கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அதில் சென்சாரு, அதில் இது சன்ரூஃபு, இதெல்லாம் வச்சோன்னீங்களா 9 லட்ச ரூபா காரு 13 லட்ச ரூபா ஆகுது. இதுக்கு எதுக்கு ஆடம்பரம்? வாங்குறதே லோனு, இதில் இன்னும் ஒரு 4 லட்சம் கடன் எதுக்கு ஏற்றுப்பானே? சரி, பைக்கு வாங்குகிறோம், ஒரு டியோ எடுத்துக்கோ, புதுசு எடுத்தா ஒரு 90,000 ரூபாய், அதை எடுக்கிறதில்ல.
ஆமாம்,
டாப்பு மாடல்லாம் எடுக்கிறது, அது மைலேஜே கொடுக்க மாட்டுது. 6 மாசத்துல டியோ கட்டாமல் தூக்கின்னு போயிடுறான் சேடு. எதுக்கு?
உண்மைதான் உண்மைதான்.
இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கணும் ப்ரோ. நான் சொன்னேன்ல, இப்போ நான் தொழிலே பண்ணேன்னா அடுத்து நான் சாகுற வரைக்கும் நான் கஷ்டப்பட மாட்டேன், வேர்வையே வராது, அந்த அளவுக்கு என்கிட்ட காசு இருக்கு.
கண்டிப்பா. பா,
இதுதான் விஷயம். ஏன்னா எப்படி சிக்கனமாக இருக்கணும், எதை எங்கே போடணும், பேங்க்கில் போட்டால் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும், எஸ்ஐபியில் போட்டால் எவ்வளோ வரும், எஸ்டபிள்யூபியில் போட்டால் எவ்வளோ வரும், எங்கே 3 லட்ச ரூபாய்க்கு இடம் கிடைக்கும், எங்கே 50,000 ரூபாய்க்கு இடம் கிடைக்கும், அங்கெல்லாம் போட்டு போட்டு வச்சுட்டு இப்போ சிம்பிளாக உங்களுக்கோசம் காட்டுறேன். Gana Muthu Media என் பஸ்ஸில் எவ்வளோ இருக்குது?
ஒன்றுமே இல்லையே, காட்டுங்க. ஒன்றுமே இல்லை பாருங்க, வெறும் கார்டு மட்டும்தான் இருக்குது. பைசா நை பையா.
ஆனால் பைக்கில் பெட்ரோல் ஃபுல்லாக இருக்குது.
ம்.
இந்தாங்க, இதுதான் பணம்.
இதில் எப்படி பார்த்தா ஒரு 45 ரூபா இருக்கும். ஏன்னா எனக்கு, ஏன்னா நான் இல்லை ஒரு நாளைக்கு நான் ஒரு 20 டீ குடிக்கிற ஆள்.
அது எண்ணி வச்சிங்களா?
உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. டீ குடிச்சு டீ குடிச்சு, ஏன்னா அந்த காலத்தில் வந்து டிஃபன் சாப்பிடலாம் டைம் இருக்கு.
ஆமா.
நம்ம ரோட்டு கடை வியாபாரம் பண்ணி தள்ளு வண்டி தள்ளுவோம். அப்போல்லாம் டீ தான் நம்மளுக்கு பூஸ்ட் மாதிரி. டீ தான் எனக்கு அதிகமாக தேவைப்படும். எங்கே போனாலும் டீ. அது நான் வீட்லேயே போட்டு குடிச்சுப்பேன். இப்போ வெளில வந்தேன்னா நீங்கள் ஒரு டீ ஓசியில் குதிரீங்க, மிச்சர் குதிரீங்க, ஸ்வீட்டு குதிரீங்க, ஆள் தான் தெம்பாயிடுச்சு. ganamuthu மீடியாவில் போனோம், அவ்வளோதான். சிக்கனும் இதுதான் சிக்கனும், இதுதான் ப்ரோ சிக்கன்.
ஓகே,
இப்போ நான் இந்த சட்டை அயன் பண்ணி போட்டேன். நான் அயன் பண்ணல, அயன் பண்ணுறவருக்கு வேலை கொடுத்தா 10 ரூபா இது அயனிங்க்கு, இது 10 ரூபா அயனிங். இது கசங்காமல் அப்படியே எடுத்துட்டு போய் உதறி மடித்து வச்சிடணும். ஒரு சட்டையை ஒரு 2 நாள் போடணும். நாளைக்கு வேறு சட்டை பேண்ட்டு போவேன், இதை நாளை அன்னைக்கு போடுவேன். பர்ஃப்யூம் லைட்டாக அடிப்பேன், வேலை முடிஞ்சுச்சு. இதுதான் பர்ஃப்யூம் டெய்லி அடிக்கக்கூடாது. எங்கேயா போகிறோன்னா தான் அடிக்கணும். 4 பேர் முன்னாடி இருக்குன்னு புஷ்ன்றது போட்டு கசக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாமே சிக்கனம் தான் ப்ரோ.
அதெல்லாம் விடுங்க தல. நீங்க வந்து எப்பயும் ஜாலியா தான் இருக்கணும். நீங்க ஜாலியா பார்த்து தான் உங்களை நான்
ஜாலியாக இருக்கிறதுக்கோசம் தான் ganamuthu மீடியாக்கே இன்டர்வியூ கொடுக்க வந்திருக்கேன்.
அதான் சொல்றேனே, உங்களை நான் சந்தோஷமா பார்த்து
ஒரு என்னை மோட்டிவேஷன் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கோசம் தான் உங்கள் சேனலுக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு உண்மை அதுதான், பார்க்குற எல்லாருக்குமே தெரியும்.
ஓ வேற எனக்கு அதே மாதிரி நம்ம ஜனம் வந்து எப்பயும் ஃபன்னா பாக்குற ஜனம் தான். நம்மளை பாக்குறவங்க எல்லாருமே.
உண்மை உண்மை இல்லை. மழை பெஞ்சு ஊரே வேதனையில் இருந்தாலும் நீங்கள் டியூப் எடுத்துட்டு போய் இருக்கிறவங்கள சந்தோஷம். அதான் இருக்கிற பிரச்சனையில இவனுக்கு ஒரு குதூகலம்ன்ற மாதிரி நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் பார்க்க. சரி, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு இருந்தாலும் ஒரு சிரிப்பு இருக்குல்ல.
இல்ல ஆமா, எவ்வளோ பிரச்சனை போயின்னு இருக்குது.
அதுல ஜிமிக்குள்ளி கூட ஒருத்தர் போட்டோ எடுத்தா இருப்பான், முக்கா கால் மலையில போட்டோ எடுக்கிறார். அதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு.
அதுதானே.
அதெல்லாம் ஒரு சந்தோஷம்.
ஏன்னா
அதுதான் வந்து நம்மளுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி. நம்ம ஏதோ ஒரு கரெக்டான பாதையில போறோன்றதுக்கு அது வந்து ஒரு அங்கீகாரம்.
எதனால அந்த வீடியோ போட்டேன்னா, மக்கள் எல்லா வருஷத்துலேயும் ஒரு வாட்டி சந்திக்கிற விஷயம் தான் அது. ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் இஎம்ஐ கட்டி ஒரு பொருளை வாங்குறாங்க, மறுபடியும் இது இதே போது இருந்தாலும்.
கரெக்டாக. ஆனால் 11 மாதம் வந்து குடிக்க எல்லாத்துக்கும் தண்ணி தேவையில்ல.
ஆமாம்
அதை பார்க்கும்போது இது வந்து பெரிய விஷயமா எனக்கு தெரில.
ஆமாம், மழை பெஞ்சது நல்ல விஷயம்,
11 மாதம் வாழணும்னா 10 நாள் கஷ்டப்படுறதுல தப்பு இல்லை.
தப்பு இல்லை தான், தப்பு இல்லை தான். அதனால தான் அதை ஃபன்னாக எடுத்துங்கன்னு அந்த வீடியோ போட்டோம் நாங்கள். தலை அல்டிமேட் சாரை பற்றி நீங்கள் நிறைய பேசியிருப்பீங்க. ஆ, எனக்கு அவரை
அவரு தான் வந்து நான் வந்து சொன்னதை தான் இன்னைக்கு எல்லாரும் பயன்படுத்தின்னு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அஜித்தே கடவுளே, நான் மட்டும் தான் சொன்னேன். அஜித்தை நேரில் பார்த்தா என்ன பண்ணுவேன்னாங்க, முத கும்பிட்டுருவேன். நம்ம நினைச்சா அஜித்தை பார்க்க முடியுமா?
கும்பிட்டீங்களா? பார்க்க முடியாது,
கடவுள் முடிவு பண்ணோம். ஒன்று ஏர்போர்ட்டில் தான் பார்க்க முடியும். எங்கேயாவது ஒரு இடத்துல எதர்ச்சியாக பார்த்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஃபோட்டோ எடுக்கணும்னா ஷாக்கா நல்லா கும்பிட்டுருவேன், அப்படியே ஃப்ளாட்டாக ஊந்துருவேன்.
ஷாக் ஆயிடும். என்ன
நான் அதை தான் சொன்னேன். ஒரு வருஷம் 6 மாதத்துக்கு முன்னாடி நான் அதான் சொன்னேன், அஜித்தை பார்க்கறதோ கடவுளை பார்க்கறதோ ஒன்றுன்னு. இன்னைக்கு என்னன்னு கூப்பிடுறாங்க, அஜித்தே கடவுளே. அதுதான் அஜித்தை பார்க்கணுன்னா ஏகேவை பார்க்கணுன்னா கடவுளை பார்க்குற மாதிரி. அது உண்மையான ஒரு ரசிகனாக இருந்தால் மட்டும் தான் அந்த அந்த உணர்வு தெரியும். கடவுளை பார்க்குற ஏதோ வாய்க்கு சொல்கிறதில்ல, அது வந்து ஒரு ஒரு உணர்ச்சி இல்லை.
நீங்க பேசுறப்ப எனக்கு உணர்ச்சியா இருக்குது.
அது அது வந்து உங்களுக்கு புரியாது. நான் அனுபவிக்கிறதுல நீங்கள் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது கரெக்டுன்னு உங்களுக்கு தோணும் உங்களுக்கு.
எனக்கும் பிடிக்கும் அல்டிமேட் சார்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கார் ஓட்ட போகிறாரு, எல்லாமே போட்டுனே இருக்காரு. அந்த வீடியோ எல்லாம் லீக் பண்ணுற எதுக்கு?
ஆமா
நம்ம படம் கொடுக்க லேட் ஆனாலும் நம்மளை விரும்புகிறவன் கேட்குறதே ஆஃப்டர் ஆல் நம்ம என்ன பண்ணின்னு இருக்கோன்ற ஒரு அப்டேட்.
கண்டிப்பா
அந்த அப்டேட்டுக்கோசம் மற்றவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோன்ட்டு அவரே அப்டேட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. இப்போ நாங்கள் ஹாப்பி, தலை ஏதோ ஒன்று கார் ஓட்டுது, அவ்வளோதான். உடம்பு எப்படி இறக்கியிருக்காரு பார்த்தீங்களா?
சூப்பரா இருக்குது, வேற மாதிரி இருக்குது.
இன்னைக்கு இருக்கிற சின்ன சின்ன ஆக்டரால கூட முடியுமான்னு தெரில. அந்த அளவுக்கு என்ன முடியுமோ அந்த அளவுக்கு முடிச்சிட்டாப்புல, இறக்கிட்டாப்புல. இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு பண்ணிட்டாப்புல. விரைவில் கார் ரேஸில் பார்க்கலாம்.
அந்த ரீல்ஸை நீங்க நல்ல விதத்துல பயன்படுத்தி ஒரு துணிக்கடை விளம்பரத்துக்காக நீங்களே பேசி, நீங்க எவ்வளவு நீங்களும் பயங்கரமான ஸ்டார் தான். இப்போதைக்கு சென்னையில பாத்தீங்கன்னா KGFனா நான் ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஸ்டார் தான் நீங்களும்.
இல்லை, மக்கள் மத்தியில் எனக்கு ஒரு நல்ல ஒரு இடம் இருக்குது.
ம்
1000 நியூஸில் வரட்டும், நான் ஜெயிலுக்கு போயிட்டோம்.
ஓகே.
உண்மையாக என்னை பார்க்குறவனுக்கு நான் யாருன்னு தெரியுது.
ஆ தெரியுதுல்ல, அது சந்தோஷப்படுறீங்களா?
அது வரைக்கும் அந்த 10 பேருக்கோசம் தான் உண்மையில.
அப்போ உங்களால ஏன் அடுத்த கட்டம் போக முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லாத்துக்கும் காலம் நேரம் ஒத்துழைக்கணும். அதான் சொன்னேன், மறுபடியும் ஒரு நல்ல உழைக்கிற நான் உண்மையை சொல்கிறேன், ஓப்பன் டாக்கு கானா முத்துமீடி. நான் மறுபடியும் ஒரு நாள் கடை வைப்பேன். அன்னைக்கு கம்பேக் ஆகுறவங்களுக்கு உண்மையாலே சொல்கிறேன், அன்னைக்கு ஒரு டீம் அமைஞ்சிச்சுன்னா அத்தனை பேருக்கும் போனஸ் கிடையாது. லீஸில் தான் வீடு, ஸ்ட்ரெயிட்டு லீஸ் தான், போனஸே கிடையாது.
போனஸே கிடையாதா?
அப்படியே கானா முத்து மீடியாவில் சொல்கிறேன், எல்லாருக்குமே வாடகைன்ற பிரச்சனையே இருக்கக்கூடாது. என்ன வாடகை வீட்டிலே இருக்கிறேன்
இப்ப நீங்க ஆஃபர் கொடுக்குறீங்களா என்னாலே எதுவும் இல்லையா?
இல்லை, உண்மையா ப்ரோ. நான் அன்னைக்கு இருந்தவனுங்களுக்கும் தீபாவளிக்கு போனஸ், பொங்கலுக்கு போனஸ், ரம்ஜானுக்கு போனஸ், பக்ரீத், தீபாவளி எல்லாமே குத்த நாள் தான் எனக்கு ஆப் வச்சிட்டாங்க. நான் இப்போ மறுபடியும் உழைப்பை நம்புறேன். என் உழைப்பை நம்பி நான் ஒரு நாள் பெருசாக கம்பேக் கொடுப்பேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
இறக்க முடியாத அளவுக்கு ஐட்டம், இன்னும் ரேட்டு கம்மி, எல்லாமே பண்ணுவேன். அன்னைக்கு ஃபஸ்ட்டு வீடியோ கானா முத்து சேனலுக்கு தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மையாலே கடை ஓப்பன் பண்ணுவேன், விரைவில் ஓப்பன் பண்ணுவேன். எல்லா ஒரு தடவை சறுக்கிட்டோம், அடுத்து சறுக்கவே கூடாது. ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நான் இல்லை, என் புள்ளையே வந்தாலே இடிக்க முடியாது. எங்கள் அப்பா என்னடா எவ்வளோ பெரிய ஃபவுண்டேஷன் போட்டுக்கிறான்னு சொல்லி மிரளணும்.
வா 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 வா.
அப்படி ஒரு ஃபவுண்டேஷனை நான் போடுவேன் மறுபடியும். அப்படி போடுற அன்னைக்கு நான் இளமேலே சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லை ப்ரோ. உண்மையாலே சொல்கிறேன், எனக்கு அடுத்து சாகுற வரைக்கும் என்ன தேவையோ அது என்கிட்ட இருக்குது, போதும்.
ஓகே
ஓரளவுக்கு வியாபாரம் பண்ணோம், சம்பாரிச்சோம், மக்கள் மத்தியில் பேர் வாங்கணும். இன்றைக்கி நான் வெளில போனாலே எனக்கு காசு. ஒரு நாளைக்கு நான் ஒரு 4 ஃபோன் அட்டன் பண்ணால் எனக்கு காசு இருக்குது.
சூப்பர்.
சும்மாவே 4 பேரை செலெக்ஷன் பண்ணி அதில் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து, ப்ரோ நீங்கள் வாங்க, உங்களுக்கு கடை வைக்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும், இந்த பொருளை அந்த பொருளை பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தேன்னா அப்படியே பாக்கெட்டில் 10,000 ரூபா.
10,000 ரூபா பாக்கெட்டில் போட்டுன்னு போயிட்டே இருக்கேன். கடை வச்சு சம்பாதிக்கிறத விட 10,000 ரூபா அழகாக. இப்போ இந்த வீடு புரோக்கர் மாதிரி ஆகிட்டேன், ரியல் எஸ்டேட்டு அது இது லொட்டு லொட்டு போனோமா காலைல டிஃபன் அவர் தலையிலேயே முடியுது, சாப்பாடு அவங்க வாங்கி தராங்க, அவங்க கார்லேயே தூக்கி என்ன டிக்கியில் போடுறாங்க, போகிறோம். அதை 4 யூடியூபர் அந்த சைட்டுக்கு அனுப்புகிறேன், இங்கே வீடியோ பண்ணா ஒரு ஆமாம் நடக்குது வருமானம்.
அப்போ இவ்வளவு வேலை நடந்துட்டு தான் இருக்குது.
ஆனால் நான் வந்து என்ன வருமானம் எவ்வளோ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாலும் எனக்கு நிம்மதின்னு ஒன்றும் இல்லை. நான் பண்ண தொழிலில் நான்
சஞ்சிடன் வீட்டுல
பெருசாக சாதிக்க முடியலையே. இன்னைக்கு நான் 100 பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும், இன்னைக்கு என்கிட்ட வேலை செய்து 2 பேர் தான்.
ரெண்டே பேர் தான்.
4 கடையில் 3 கடையை விற்று ஒரே கடை வந்துட்டு அது நடுத்தெருவுக்கு வந்த மாதிரி தானே. இன்னைக்கு நான் 10,000 ரூபா வருமானம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாலும் என் கடையில் 10 பேருக்கு வேலை கொடுத்து இருந்தது கிங் மேக்கராக இருந்தது எப்படி இருக்குது? இன்னைக்கு ஏதோ ஒரு சைடில் வருமானம் வர்றது மனசு கஷ்டமாக. அதனால தான் மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுப்பேன். போனஸ் கிடையாது, ஏதோ கிடையாது, நல்ல சம்பளம் எல்லாமே கொடுப்பேன். பக்காவாக நடத்துவேன் எல்லாருக்குமே. அடுத்த இந்த தீபாவளிக்கு வைக்கிறோமா அதே கடை ஓப்பனிங் அன்னைக்கு ஒரு வருஷம் ஆனிவர்சரி கொண்டாடுற அன்னைக்கு எல்லாருக்கும் வீடு லீஸில் அன்னைக்கு வேலைக்கு இருக்கிற எல்லாருக்குமே.
இப்போ நீங்க பேசுனத பார்த்தா எனக்கு தலை ஞாபகம் தான் வருது. தலை ரசிகர்களும் கரெக்டா வந்து நடந்துக்கிறாங்க. தலை என்ன சொல்றாரு? நீயும் வாழணும், மற்றவனும் வாழணும், வாழ வாழ வீடு. அது நீங்க கரெக்டா ஃபாலோ பண்றீங்க, நாங்களும் நம்புறோம், மற்றவங்களும் நல்லா இருப்போம், வாழ வாழ விடுவோம். ஓகே விக்கி, ரொம்ப thanks. என்னங்க உங்ககிட்ட வாங்கின சில்லற.
நான் உங்களுக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிக்கிறீங்க, என்னால் முடிஞ்ச ஒரு அன்பளிப்பு. அது சரியாக எடுத்துகிட்டு வர முடியல, கவரேஜ் பண்ணுற அளவுக்கு எனக்கு நாலேஜ் இல்லை. இந்தாங்க ஒரு வெள்ளி காயின் என் ஞாபகார்த்தமாக கொடுத்துருக்கேன் உங்கள் சேனலுக்கு.
Thank you, thank you Vicky.
கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்து ஒரு ரெண்டு அர்ஜென்ட்டாக நீங்கள் ரெடி பண்ணி சொல்லிட்டீங்களா, இருந்ததை எடுத்து போட்டுன்னு வந்துட்டேன்.
நாங்களும் அர்ஜென்ட் தான் ரெடி பண்ணோம்.
இல்லைன்னா உங்கள் சேனல் நேமே ரெடி பண்ணிட்டுருப்பேன்.
கண்டிப்பாக ரொம்ப thanks. இது எல்லா இன்டர்வியூலையும் வந்து மற்ற இன்டர்வியூ எடுக்கிறவங்க தான் கெஸ்ட்டு கொடுப்பாங்க. இங்கே வந்து கெஸ்ட்டு வந்து இன்டர்வியூ எடுக்கிறவங்க கொடுத்துறாங்க. Thank you. எங்கள் ஆஃபீஸில் முத முத நீங்கள் வந்திருக்கீங்க, இப்போ தான் நாங்கள் போட்டிருக்கோம்.
ஐயோ மேலும் மேலும் வரணும்.
மென்மேலும் நன்றி, நன்றி.
உங்களோட சேர்ந்து நான் எப்பயுமே பயணிப்பேன். அதுக்கு 100% நான் உறுதிமொழியை சொல்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நன்றி
எல்லா நேரத்திலையும் உங்கள் கூட நான் இருப்பேன்.
நன்றி நன்றி நன்றி.
மிக்க நன்றி.
Thank you.
எல்லாருக்கும் விடைபெறுகிறேன்.